மறைந்த முன்னாள் நகரமன்ற தலைவர் ஷீலா கேத்ரின் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் கூட்டம் நகர திமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. அமைச்சர், எம்பிக்கள் கலந்து கொண்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். குன்னூர் திமுகவை சேர்ந்த நகரமன்ற தலைவரான ஷீலா கேத்ரின் கடந்த சில நாட்களுக்கு முன் மாரடைப்பால் உயிரிழந்தார். அவரின் திருவுருவப் படம் திறந்து அஞ்சலி செலுத்தும் கூட்டம் திமுக நகர செயலாளர் ராமசாமி சார்பில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு கலந்து கொள்ள நீலகிரி எம்பி ஆர் ராசா மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன், மாவட்ட செயலாளர் பாமு முபாரக் ஆகியோர் கலந்து கொண்டு உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் ஷீலா கேத்ரின் குடும்பத்திற்கு அமைச்சர்கள் ஆறுதல் கூறி அவரின் நினைவுகளை பகிர்ந்தனர். இந்த இரங்கல் கூட்டத்தில் நகரமன்ற துணைத் தலைவர் வாஷிம் ராஜா, நகரமன்ற உறுப்பினர்கள், கூடலூர், குன்னூர், கோத்தகிரி, உதகை நகராட்சி, பேரூராட்சி தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
நிகழ்வு இன்றைக்கு ஏற்பட்டுவிட்டது. அதற்காக அனைவரும் நாம் இங்கே கூடியிருக்கிறோம். நம்முடைய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அவர்கள் தலைமை கழகத்தின் சார்பில் இரங்கல் தெரிவித்து, அதே போல போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் தலைமை, இது ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையில் நம்முடைய.